ஹலோ ஃப்ரெண்ட், அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ SMPP சமையல்லேருந்து லைவ் போடுறோம். இந்த லைவுக்கு முதல்ல நம்ம இனிப்புக்கு கேசரி, நம்ம வீட்டில் செஞ்ச கேசரி, இனிப்புக்காண்டி கேசரி, மெதுவடை. இங்கே பாருங்க, மெதுவடை, வீட்டில் சுட்ட இட்லி, சூடான இட்லி. இது வந்து பொங்கல், சூடான பொங்கல். இங்கே பாருங்க, எப்படி உருந்தாப்புல இருக்குன்னு பாருங்க பொங்கல். இன்னைக்கு வந்து என் பிள்ளைகள் வந்து ஊர்லேருந்து வந்திருக்கிறாங்க, அதனால வந்து பொங்கல். இப்போ வந்து சாம்பார், சூடான சுவையான சாம்பார். இப்போ நம்மளுக்கு வந்து 1 இயர் ஆயிட்டு, இந்த சேனல் SMPP சமையல் தொடங்கி 1 இயர் ஆயிட்டு. இப்போ எப்படி சப்போர்ட் பண்ணுறீங்களோ இதே மாதிரி சப்போர்ட் பண்ணுங்க. இதே மாதிரி சப்போர்ட் பண்ணுங்க. இந்த சாப்பாடு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சர்ப்ரைஸ் பண்ணுங்க. 1 இயர் தாண்டிட்டு எனக்கு கொஞ்சம் லைக் பண்ணுங்க.